நீங்கள்லாம் மீனராசியில், இப்போது இந்த மீனராசி நல்லா கேட்டுங்க. மீனராசி என்ன பண்ணும்? ஊர் சுத்தும். என்ன பண்ணும்? ஊர் சுத்தும். ஏன் ஊர் சுத்துது? நம்ம ராகுனாலே ஊர் சுத்துறது. ராகுனாலே ஊர் சுத்துற வரைக்கும் நீ நல்லா இருப்ப. ஊர் சுத்தத்தை நிப்பாட்டினா ஆகும்? ஆனால் வெளி உலகம்னா சொல்லும், யோ ஊர் சுத்துவதான் உயிரோட இருக்கிறேன்னு சொல்லணும். ஊர் சுத்தத்தை நிப்பாட்டினா லேட் நைட்டு வீட்டுக்கு போகிறது, லேட் நைட்டில் சாப்பிட்றது, டைமே இல்லாத சாப்பிட்றது, டைமே இல்லாத தூங்குறது, இதெல்லாம் என்ன பண்ணும்? அந்த ராகு பண்ணுற வேலை. எழுதிட்டீங்களா? வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரை சாப்பிடக்கூடாது. வெண்பூசணி, இது மீனராசி மட்டும் எழுதிக்கிட்டு இருங்க. வெண்பூசணி அதிகமாக சாப்பிட்டா ஜன்னி வச்சிரும். அதனால் சாப்பிட சொன்னார். உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெலாம் வெளியே வந்துட்டுன்ட்டு ரொம்ப ஓவராக சாப்பிட்றாதீங்க. வெண்பூசணியை சமையலில் வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துங்க, இல்லை மாதத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை ஃபுட்டு மூலியமாக வந்து கலந்துருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். இப்போது கொடுத்து வச்சோன்னு சொல்கிறோம் அப்படின்னா அர்த்தம்? பா கொடுத்து வச்சோம்பா அப்படின்னா அர்த்தம், அவன் கொடுத்து வச்சுக்கிறான், அதை தான் திருப்பி அனுபவிக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்? அவன் கொடுத்து வச்சதை அவன் என்ன பண்ணுறான்? திருப்பி அவன் கொடுத்துக்கிறான், அவனுக்கு திருப்பி கொடுக்குது. அதானே கொடுத்து வச்சவன். நம்ம என்ன சொல்கிறோம்? கொடுத்து வச்சவன். அதுக்கு அர்த்தம் கேட்டால் கொடுத்து வச்சவன். என்னத்த கொடுத்து வச்சான்? அவன் எதை இந்த சமூகத்துக்கு கொடுத்தானோ, இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தானோ, அவனுக்கு அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது? திருப்பி அவன் கொடுத்தான் அது கொடுக்குது. அப்போ கொடுத்து வச்சவன் தானே. இதெல்லாம் சில சூட்சமங்களை தெரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி உங்களுடைய சந்திரன் மேலே ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ அவங்க இன்னும் ஒரு 1.5 மாசத்துல அவங்களுக்கு முடியும். யாருக்கு? மீனத்துக்கு. கும்பம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சந்திரனும் ராகுவும் சேர்ந்துட்டாலே வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டில் வெளிநாடு போயிடணும், வெளிநாட்டு வேலைக்கு போயிடணும், இல்லை வெளிநாடு கல்யாணம் பண்ணின்னு போயிடணும். இல்லைன்னா வீட்டில் இருந்தால் மாதத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும்? குடும்பத்தோடு எங்கன்னா வெளியே போயிடணும். குடும்பத்தோட என்ன பண்ணணும்? வெளியே போயிடணும். என்னாச்சு? ஃப்ளைட்டில் இல்லைம்மா, ஒரு எம்ஜிஎம்மு, ஒரு விஜிபி, ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்கு, ஒரு வண்டலூர் ஜூ, அவன் வெளியே போய் சுத்தணுமா.
அப்போதான் அது என்ன பண்ணும், அதோடைய தாக்கத்தை குறைச்சிடும். வீட்டில் இருக்க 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 ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகும்னா ப்ரெஷர் அதிகமாகி வீட்டில் என்ன ஆகும், பூதாகரமே என்ன ஆகும், வெடிச்சிரும். இப்போ இந்த விஷயத்தை மீனராசிக்காரங்க பண்ணியிருக்க மாட்டாங்க சில பேர், இல்லை தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். வெளியே சுத்த சுத்தன்னா ஆகும் உங்களுக்கு. இப்போ மீனராசிக்காரங்க இவ்வளோ தூரம் வந்து போறீங்களா டிராவலு, இதுவே உங்களுக்கு பாதி பிரச்சனையை குறைக்கும். புரியுதாம்மா? நீங்கள் எப்போ பயணப்பட ஆரம்பிச்சிங்களோ அப்போ உங்கள் பிரச்சனை குறையுது. நீங்கள்லாம் மீனராசியில், இப்போது இந்த மீனராசி நல்லா கேட்டுங்க. மீனராசி என்ன பண்ணும்? ஊர் சுத்தும். என்ன பண்ணும்? ஊர் சுத்தும். ஏன் ஊர் சுத்துது? ராகுனாலே ஊர் சுத்துறது. ராகுனாலே ஊர் சுத்துற வரைக்கும் நீ நல்லா இருப்ப. ஊர் சுத்தத்தை நிப்பாட்டினா ஆகும்? ஆனா வெளி உலகம்னா சொல்லும், யோ ஊர் சுத்துவதான் உயிரோட இருக்கிறேன்னு சொல்லணும். ஊர் சுத்தத்தை நிப்பாட்டினா லேட் நைட்டு வீட்டுக்கு போகிறது, லேட் நைட்டில் சாப்பிட்றது, டைமே இல்லாத சாப்பிட்றது, டைமே இல்லாத தூங்குறது, இதெல்லாம் என்ன பண்ணும்? அந்த ராகு பண்ணுற வேலை. சார் எப்பவுமே ஒருத்தர் அப்படி தான் சார் இருக்கிறாரு. நான் பார்த்தேன் 10 வருஷமானா அவருக்கு என்ன பண்ணுறாரு? ராகுன்ற கிரகம் என்ன பண்ணுது? அவரை மேஜராக இயக்குதுன்னு அர்த்தம். மேஜரா. இப்போ மீனராசிக்காரங்க யாராக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பயணப்பட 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 உங்கள் பிரச்சனை குறையும். நீங்கள் கோயிலுக்கே போக வேணாம், சும்மானா எங்கன்னா போய் ரவுண்ட் அடிங்க. சும்மா திண்டிவனம் டோல்கேட் வரைக்கும் போய் திரும்பி வாங்க. அம்மா விளையாட்டு இல்லை, அப்படியே நடக்கும். இப்போ ராகு உடைய தாக்கத்தை ஒருவர் முழுமையாக குறைக்க வேண்டும் என்றால் எல்லா நாளும் மௌனம் இருந்து இருக்கிறது சாத்தியம் கிடையாது. தொழிலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம். அப்போ நீங்கள் பிறந்த கிழமை என்றோ இல்லை நீங்கள் பிறந்த திதி என்றோ சார் ரெண்டுமே சாத்தியம் கிடையாது சார், நான் அன்றைக்கும் ஆஃபீஸ் ஒர்க்கு. அப்போது வீக் டேஸில் விட்டுட்டு ஆல்டர்னேட் டேஸில் உங்களுக்கு வீக்கெண்டில் என்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவோ அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக மௌன விரதம் இருந்துரு. தயவு செஞ்சு வீட்டில் இருந்தால் பேச வச்சிருவோம். ஏன் மௌன விரதம் இருக்க சொல்கிறேன்னா, ராகு என்பவன் அபிலாசையை அதிகமாக தூண்டக்கூடியவன், சந்திரன் என்றவன் அதுக்கு சப்போர்ட் பண்றவன். எப்பெல்லாம் நீங்கள் தன்னை உணர முயற்சி செய்கிறீங்களோ அப்பெல்லாம் கிரகம் வந்து என்ன பண்ணும்? தோத்து போயிடும். கிரகம் தோத்து போயிடும். இப்போ நம்ம குளிக்கிறோம், சென்ட் அடிக்கிறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் போய் பல வருஷம் குளிக்காத ஒருத்தர்கிட்ட நின்று ஆசீர்வாதம் வாங்கணும். சுவாமி பாருங்க, அவர் என்ன பண்ணுவார்? பல வருஷமாக குளிக்காம ஜடை விட்டுக்குன்னு இருக்கிற இடம் சுத்தம் இல்லாமல் இருப்பார். நம்ம என்ன நினச்சிப்போம்? நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்கிற மாதிரி நல்ல புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு போவோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? அகத்தால் சுத்தமாக இருக்கார். நம்ம என்ன பண்ணுறோம்? புறத்தால். ஆனால் அந்த அகத்தால் சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஞானி இருக்கார்ல, அவருக்கு கிரகம் வேலை செய்யாது. கிரகங்கள். ஆனால் அவர் அப்படி ஆனதுக்கு காரணம் புரியுதுங்களா கான்செப்ட்? அவர் அப்படி ஆனதுக்கு காரணம் என்னது? அவருடைய கிரக அமைப்பு. ஆனால் அவருக்கு என்ன பண்ணாது கிரகங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணாது வேலை சார். அவரை பார்க்க நம்ம போகிறோம், நம்ம குளிக்காமல் நம்மளும் சித்தர் மாதிரியா போகிறோம், எல்லாம் புற தூய்மையாக போகிறோம். யாரை பார்க்கனா அகத்தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். நீங்கள் அகத்தூய்மையாக மாறும் பொழுது உங்களுக்கு அந்த ராகுவோடைய தாக்கம் என்ன ஆகும்? என்ன ஆகும்? டோட்டலாக குறையும். மௌனத்துக்கும் ராகுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. அந்த ராகு சந்திரனுடைய கிரக அமைப்பிலிருந்து வரக்கூடிய கெடு பலன்களை அது என்ன பண்ணிடும்? தடுத்து டோட்டலாக நிப்பாட்டிடும். இதுக்கு போய் நீங்கள் வந்து ஒரு கோமேதகம் போடணும். ராகு கல் ராசிக்கல் வந்து கோமேதகம் எழுதிக்கங்க சைடில், கோமேதகம், கோமேதகமா கோமேதகம். கோமேதகன்றது ஒரு ராசிக்கல்லுங்க. கனக புஷ்பராகம் தெரியுமா? அமித்திஷ்டி தெரியுமா? சரி, யாருன்னா கோமேதகம் போட்டிருக்கீங்க கையில்? கனக புஷ்பராகம் எவ்வளோ வருஷமாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க? நம்ம வீடியோவை எவ்வளோ வருஷமாக பார்க்குறீங்க? 6 மாதமாக பார்க்குறீங்க. அதனால் அவருக்கு தெரியாதும்மா. அதுமாதிரி கோமேதகம்னு ஒரு வரும். அது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த கோமேதகம் என்பது ராகுக்குடைய கல். நீலக்கல் போட்டால் சனிக்கு போடுறாங்க இல்லையா? கனக புஷ்பராகம்னா மீன ராசிக்கு போடுறாங்க இல்லையா? குருவுடைய கல். அதுமாதிரி கோமேதகம்னு ஒரு கல் இருக்குது. அது வந்து ராகுவுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக போடப்படுவதாக நம்பப்படுகிறதே கண்டி உண்மை அது அல்ல. கோமேதகம் தெரிஞ்சுக்கணும். ராகுன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். எழுதிட்டீங்களா? இப்போ பயணப்படும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ராகுடைய தாக்கம் என்ன ஆகும்? குறையும். இப்போ ராகு என்பது விஷம், சந்திரன் என்பது நீர். இது எப்படி சொல்லுவீங்க நீங்க? திடீர்னு ஒருத்தருக்கு குடிப்பழக்கம் ஏற்படும். திடீர்னு ஒருத்தருக்கு குடிப்பழக்கம் ஏற்படும். அவருக்கு ஏன் இந்த கோச்சாரத்தில் ராகு கிராஸ் பண்ணுற காலகட்டத்தில் மட்டும் அந்த மனநிலை வந்து என்ன பண்ண மறுபடியும் விட்டுட்டு போயிடும். அப்போது இந்த ராகுவோடைய தாக்கத்தை நீங்கள் குறைக்க வேண்டும் என்றால் அவசியம் மாமிசத்தை உண்ணக்கூடாது. அவசியம். அதாவது குறைச்ச தீரணும் சார், நான் வேற வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் மாமிசத்தை உண்ணவே கூடாது. சாப்பிட்றது இல்லைல்ல. அதாவது நீங்கள் வந்து நீங்களாக உங்களுடைய மெய் உணர்ந்து ஒரு உயிரை வதம் செய்வது தவறு என்று விடுவது அதெல்லாம் வேற. அதெல்லாம் நான் சொல்லலை. அது நீங்கள் 10 வருஷம் கழிச்சு விடுங்க, இல்லை விடாமல் கூட போங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த உங்கள் சந்திரன் மேலே ராகு கிராஸ் பண்ணுறாருல, இந்த டைமில் நீங்கள் நான்வெஜ்ஜை விட்டுட்டீங்கன்னா, ஏன்னா நான்வெஜ் எல்லாம் என்னது? ராகு.
அதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா அதோடைய தாக்கம் என்ன ஆகும்? முழுசாக குறையும், முழுசாக குறையும், டோட்டலாக குறையும். கும்பராசிக்காரங்க மட்டும் எழுதிங்க, இல்லை மீனராசியும் சேர்த்து எழுதிங்க. உங்களுக்கு ஒரு 2 மாதம் இருந்தாலும் பரவாயில்ல, எழுதிங்க. கோச்சாரத்திலே ராகு என்ற கிரகம் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய சந்திரனை கடக்கிறதோ, விருந்தினர் வீட்டில் சாப்பிடக்கூடாதுமா, உறவினர் வீட்டில் சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டில் கண்டிப்பாக செய்வினை மருந்து வச்சிருவாங்க. உறவினர் நண்பர்கள் வீட்டில் உணவு அருந்தக்கூடாது, கூடவே கூடாது. அப்படி சாப்பிட்ற மாதிரினா ஒரு வீட்டுக்கு போகாதீங்க. கோச்சார ராகு உங்கள் ராசியின் மேல் கடக்கும் பொழுது, அம்மா மீன ராசியில் அப்படி ஷார்ட்டாக எழுதிக்கங்க, வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரை. அம்மா நீங்கள் ஷார்ட்டாக எழுதிக்கங்க, இருங்க. மீன ராசி முதல்ல எழுதுங்க, வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரை யார் வீட்லேயும் உணவு அருந்தக்கூடாது. நண்பர்கள் அது இது, கோவிலுக்கு போய் பிரசாதம் சாப்பிட்லாம், ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் கூட வேணாம், ரிஸ்க்கு, அதெல்லாம் சாப்பிட்லாம். கோவில் பிரசாதம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும், எதிர் வீட்டுக்காரங்க சாப்பிடக்கூடாது. எழுதிட்டீங்களா? வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரை சாப்பிடக்கூடாது. வெண்பூசணி, இது மீனராசி மட்டும் எழுதிக்கிட்டு இருங்க. வெண்பூசணி அதிகமாக சாப்பிட்டா ஜன்னி வச்சிரும். அதனால் சாப்பிட சொன்னார், உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெலாம் வெளியே வந்துட்டுன்ட்டு ரொம்ப ஓவராக சாப்பிட்றாதீங்க. வெண்பூசணியை சமையலில் வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துங்க, இல்லை மாதத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை ஃபுட்டு மூலியமாக வந்து கலந்துருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும், மலம் வழியாக வெளியே போயிடும். வெண்பூசணி நம்ம கல்யாண பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறோம்ல, அந்த பூசணிக்காய் கேரளாவில் இன்றைக்கும் டெய்லி வருஷம் 365 நாள் வடகரைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு பக்கத்தில் சிவானந்த பரமஹம்சருடைய ஆசிரமத்தில் எல்லா நேர உணவுலையும் இந்த வெண்பூசணியை சேர்த்துப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து தியானம் பண்ணுறதுனால உடம்பு ஹீட் ஆகிடும் அவங்களுக்குலாம்.
கேரளாவில் ஐயருங்க தினமும் சேர்த்துக்கிறாங்க.
அது வந்து செய்வினையை என்ன பண்ணும், உடம்புலேருந்து முறித்து வெளியே கொண்டு போயிடும்.
ஐயருங்க மேக்சிமம் அது இல்லாமல்.
சேர்த்துப்பாங்க, சேர்த்துப்பாங்க, எல்லாருமே சேர்த்துப்பாங்க. நல்லா எழுதிங்க, வெண்பூசணியை சமையலில் சேர்த்துக்கணும். எங்கப்போ வெண்பூசணி என்ன பண்ண சமையலில் நீங்கள் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சேர்த்துக்கிறீங்களா சேர்த்துக்கலையா அது உங்கள் விருப்பம். ஆனால் மே 18 வரைக்கும் என்ன பண்ணணும், ஒருவேளை உங்கள் உடலில் செய்வினையால் ஏதாவது தெரியாமல் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை தெரியாமல் உங்களுக்கு எதனா உணவில் கொடுக்காம வேறு எதனா உங்களுக்கு எதனா மிஸ்மரிசம் பிளாக் மேஜிக் பண்ணியிருந்தாலோ அது உங்களை என்ன பண்ணிட விட்டு விலகிடும். மாதத்தில் ஒரு நாள் இல்லை 20 நாளைக்கு ஒரு வாட்டி, அதாவது டெய்லி வேண்டாம், வாரத்தில் ஒரு நாள் கூட பண்ணிக்கங்க. அதை நீங்கள் சாம்பாரில் வச்சாலும் சரி, தனியாக பொரியல் மாதிரி செஞ்சாலும் சரி, வெண்பூசணி என்ன பண்ணணும் அவசியம் மே 18ஆம் தேதிக்குள்ளே. இப்போ இதுனா மாதம் மார்ச்சா 23, இந்த வாரத்தில் ஒரு நாள் போட்டுடலாம். அடுத்தது 4 வாரம் இருக்குது. 4 வாரத்தில் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி, 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட சமைச்சிக்கலாம். ஒரு 4-5 வாட்டி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும், செய்வின பிரச்சனையாக இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும்.
சுரக்கா பொரியல் பண்ணுற மாதிரி அதுவும் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இப்போ லட்டு பிடிச்சி கொடுத்தா மாதிரி அவரே பண்ணி கொடுத்துருவாருங்க. சரிங்களா? இது ரெண்டு முக்கியம், இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இப்போது நீங்கள் பிறந்த திதி யாருக்கெல்லாம் தெரியுமோ முதன்மையாக திதியை எடுத்துக்கங்க. திதி தெரியாதவங்க date of birth, time of birth, place of birth தெரிஞ்சால் தெரியும் சார், ஆனால் எனக்கு திதி மட்டும் தெரியாது அப்படின்னா அது எதுனா ஆப் இருந்தால் போட்டிங்கன்னா அது திதி தெரியும். அப்படி இல்லைன்னா கிளம்பும்போது அந்த தம்பிக்கிட்ட சொல்லுங்கள், போட்டு உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். இல்லை 2-3 பேர் வந்து சாஃப்ட்வேர் வச்சுருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், எல்லாருடைய டேட் ஆஃப் பர்த்தை போட்டு திதி கண்டுபிடிச்சிக்கலாம். திதி அன்று நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக என்ன ஆகும், ராகுடைய தாக்கம் குறைஞ்சிரும். திதி தெரியாதவங்க கிழமையை பயன்படுத்திக்கணும். திதி தெரியாதவங்க கிழமையை பயன்படுத்திக்கணும். மா, இந்த திதியில் ஒரு ரகசியம் இருக்குன்னா தெரியுமா? திதியை பற்றி தெரிஞ்சுக்கிங்க நல்லா. நீங்கள் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி பொண்ணு தர்றீங்களே, இல்லைன்னா ரொம்ப நாளாக மாப்பிள்ளை கிடைக்கலன்னு தர்றீங்களே, உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இறந்துருப்பாங்க, ஆயா தாத்தா பாட்டி யாருன்னா, லாஸ்ட்டாக இறந்தவங்களுடைய திதி யாரோ அந்த திதியில் ஒரு வரன் வரும். அந்த வரனை நீங்கள் விட்டீங்கன்னா கல்யாணம் 4 வருஷம் 5 வருஷம் தள்ளி போயிடும். புரியுதாம்மா?
அந்த திதியில வரன் வரும்னா அந்த டேட்ல நம்மளுக்கு கரெக்டா அதே சேம்.
இல்லைம்மா, இப்போ புரியுற மாதிரி சொல்கிற மாதிரி, இப்போ எங்கள் அம்மா இறந்தது பிரதமை திதி. எங்கள் அம்மா இறந்தது பிரதமை திதி. இப்போ எங்கள் அம்மாவே எனக்கு எங்கள் வீட்டுக்கு மீண்டும் வரணும்னா எப்படி வருவாங்க? ஒன்று எங்கள் அண்ணனுக்கு பசங்களாக பிறக்கிறது பிரதமை திதியில் பிறக்கணும். இல்லைன்னா எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பிறந்ததுக்கு குழந்தை பிரதமை திதியில் பிறக்கணும். இல்லைன்னா பிரதமை திதியில் ஒரு பெண் வரணும். திதியை நம்மளை விட்டு எங்கேயுமே விலகி போகாது, நம்ம கூடவே சுற்றும், நம்ம கூடவே சுற்றும். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரு என்ன திதியில் பிறந்தாரோ அந்த திதியில் தான் உங்கள் அப்பா இறந்துருப்பார். செக் பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறக்குறாங்க இல்லையா, அந்த திதிக்கும் நம்முடன் பயணிப்பவருக்கும் பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், பழகணுன்னு உன் பேர் என்னன்னு கேட்குறோம் இல்லையா? அப்படி தானே? முன்னோர்லாம் அப்படி இல்லை. நம்ம முன்னோர் ஒரு கதை சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க, ஐந்தில் விளையாதது. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா?
ஓர தெரிஞ்சவங்ககிட்ட உரசக்கூடாது, பச்சை தெரிஞ்சவங்கன்னா பகைச்சக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? 5 பட்சிகளை கொண்டு சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை 50 மந்திரங்களை ஓதி சாதிக்க முடியாது. 5இல் விளையாதது 50இல் விளையாதுன்னு சொல்லிட்டான் நம்ம முன்னோர். நம்ம தான் மறுபடியும் சொல்றேன், இதே முன்னோர் தான் என்ன சொல்லிட்டான், திதியை பிடித்தால் விதியை, திதியை எப்படி பிடிப்பீங்க? திதியை போய் பிடிக்கணும்னா எப்படி பிடிக்கிறது? நம்ம சில நேரங்களில் சில கணக்குகளை எப்படி எடுத்தோம்னா, பிறந்த திதி என்று ஒரு தெய்வத்தை போய் வழிபடு, அப்படி இல்லை. இப்போ கொடுத்து வச்சோம்னு சொல்கிறோம், அப்படின்னா அர்த்தம்? பா கொடுத்து வச்சோம்பா அப்படின்னா அர்த்தம், அவன் கொடுத்து வச்சுக்கிறான், அதை தான் திருப்பி அனுபவிக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்? அவன் கொடுத்து வச்சதை அவன் என்ன பண்ணுறான்? திருப்பி அவன் கொடுத்துக்கிறான், அவனுக்கு திருப்பி கொடுக்குது. அதானே கொடுத்து வச்சவன். நம்ம என்ன சொல்கிறோம்? கொடுத்து வச்சவன். அதுக்கு அர்த்தம் கேட்டா கொடுத்து வச்சவன். என்னத்து கொடுத்து வச்சான்? அவன் எதை இந்த சமூகத்துக்கு கொடுத்தானோ, இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தானோ, அவனுக்கு அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது? திருப்பி அவன் கொடுத்தான் அது கொடுக்குது. அப்போ கொடுத்து வச்சவன் தானே. இதெல்லாம் சில சூட்சமங்களை தெரிந்து கொள்ளணும். அப்போ இந்த திதி என்பது உங்கள் வீட்டில் ஒருவர் இறந்திருக்கலாம். அது அப்பாவோ அம்மாவோ ஆயாவோ தாத்தாவோ கடைசியாக யார் இறந்தார்களோ அவர்களுடைய திதி இருக்கு இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, அப்பா இருக்காரா? அப்பா இருக்கார். தாத்தா இருக்காரா? அம்மா இருக்காங்களா? இப்போ தாத்தா என்ன திதியில் இறந்தாருன்னு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாருக்குன்னா தெரியுமா அந்த மாதிரி திதி? சார் என்ன இல்லை சார், யாரு? அப்பா சதுர்த்தசியில இறந்துட்டார்ல. இப்போ உங்களுடைய வாழ்க்கை எந்த இடத்துல மாறும் தெரியுமா? இதே சதுர்த்தசியில பிறந்த திதியில் பிறந்த ஒருவர் நண்பராகவோ இல்லை நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் மேனேஜராகவோ ஓனராகவோ இருப்பார். அந்த இடத்துல உங்க லைஃப் மாறும். அது யார் சொன்னீங்க? சதுர்தசி அப்பா. அந்த அப்பா எதன் மூலியமா தன் பையனுக்கு வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை மாற்ற முடியும்னா அதே சதுர்தசி திதியால மட்டும்தான். சதுர்த்தி இல்லை, சதுர்தசி. 4 வீடு திதி சூன்யமாயிடும் சதுர்தசியில. அதே சதுர்தசி திதியை தொடும்பொழுது நீங்க மாறும். அந்த சதுர்தசி திதி உங்களை நோக்கி பயணிக்கும், அது உங்களை நோக்கி வரும். நீங்க அதை விட்டுறக்கூடாது. இப்போ இதுல ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கு. இப்போ ஒரு பொண்ணு பார்க்குறோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அண்ணா திதின்னு. இப்போ அவர் வந்து ஒரு ஒர்க்குக்கு போகிறாரு. அப்போ அந்த மேனேஜர் சதுர்தசி திதியான்னு அவரால் தெரிஞ்சிக்க முடியுமா? இல்லை கேட்க முடியுமா?
முடியாது, கஷ்டம். ஆனால் அந்த சதுர்தசி திதி அங்கே இருக்கும். அது காலப்போக்கில் அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா தெரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த சதுர்தசி திதி என்று நீங்கள், நான் சொல்லியிருப்பேன், உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இறந்திருந்தாங்கன்னா அந்த திதி என்று நீங்கள் இருக்கக்கூடிய மௌன விரதம் உங்களை பெரிய லெவலில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் நான் சொல்லியிருப்பேன். அந்த சதுர்தசி திதி அன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் மௌன விரதம் இருந்து பாருங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். சரிங்களா? இப்போது இந்த திதி என்று உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் திதி என்று நீங்கள் முழுமையாக காலையிலிருந்து மாலை வரை மௌன விரதம் இருந்து, நீங்கள் இப்போ கும்பராசிக்காரங்களும் சேர்த்து எழுதிக்கிங்க. நான் ஒரு கோயில் சொல்கிறேன், திருவக்கரை வக்ரகாளியம்மன் தெரியுமா? மயிலம் பக்கத்தில் திருவக்கரை, திருவக்கரை வக்ரகாளியம்மன். திதி தெரிஞ்சா திதி, இல்லை என்றால் கிழமை. திருவக்கரை வக்ரகாளியம்மன், திருவக்கரை வக்ரகாளியம்மன். நீங்கள் பிறந்த திதி அல்லதுன்னு போட்டு சைடில் எழுதிங்க. கிழமை என்று மாலை நேரத்திலே அபிஷேகம் பண்ணாலும் சரி, வழிபாடு செஞ்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும்.